அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் வந்து பெரியாரை தப்பாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லி அதிமுகவை சேர்ந்த KP Munusamy வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி அதிமுக சேர்ந்த ஜெயக்குமார் வந்து பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம பழ நெடுமாறன் ஐயா இருக்கார்ல, அவர் வந்து பெரியாரை வந்து இப்படி பேசுறது அப்படிங்கிறது தலைவரை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அவங்களாம் என்ன பேசியிருக்காங்க, அவங்களுக்கு நம்மளுடைய பதிலடி என்ன அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம KP Munusamy அப்படிங்கிறவரான், இவர் வந்து அதிமுகவில் இருக்காரா எனக்கு இப்போ தான் தெரியும். ஆனால் சீமானை குறித்து ஆவேசமாக பேசியிருக்காரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, சீமான் வந்து பெரியாரை குறித்து பேசுறதுக்கு உனக்கு வந்து என்ன அருகதை இருக்குது அப்படின்னு சொல்கிறவர் அடுத்து சொல்கிறாரு. அவர் அப்படி வந்து பெரியார் குறித்து இப்படி அவதூறாக பேசிட்ட உடனே அவருக்கு வந்து சப்போர்ட் எங்கேருந்து வருது பார்த்தீங்களா, பிராமணியத்திலிருந்து சப்போர்ட் வருது பார்த்தீங்களா, அங்கே இருக்கக்கூடிய குருமூர்த்தி வந்து சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னா சீமான் வந்து பிராமணத்துடைய அடியாள், சீமான் வந்து பாஜகவோட பிடிஎம்ல இருக்கார் அப்படின்னு சொல்லி இந்த KP Munusamy சொல்கிறார். அதிமுக சேர்ந்தவர். போன 5 வருஷம் நீங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாமல் நீங்கள்லாம் பிராமணியத்தை பற்றி பேசுகிறீங்க பார்த்தீங்களா, குருமூர்த்தியை பற்றி பேசுகிறீங்க பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவர் வந்து கூட்டணி வைப்பாரா பிஜேபியோட வச்சுட்டு இப்போ அண்ணன் சீமான் வந்து பிராமணியத்துக்கு ஆதரவாக செயல்படுறாரு. அப்போ 5 வருஷமாக மோடிகிட்ட நீங்கள் வந்து மோடி காலில் விழுந்து கிடந்தீங்களே, உங்களுக்கு வந்து அதான் சுலபமான வேலையாக போச்சு. ஒன்று அம்மா காலில் விழுவீங்க, ஜெயலலிதா அவர்கள் காலில், அப்படி இல்லைன்னா காலில் விழுவீங்க. ஒருத்தர் கூட சொன்னார் எங்களுக்கு டேடி அப்படின்னாரு. அப்படிலாம் பேசுனீங்க, சீமான் அவர்களை பேசலாமா? உங்களுக்கு ஃபஸ்ட்டு அண்ணன் சீமான் அவர்களை பற்றி பேசுறதுக்கு வந்து அருகதை இருக்கா KP Munusamy அப்படின்னு சொல்லி கேட்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஐயா பழ நெடுமாறன் அவர் வந்து சீமான பேரை சொல்ல மாட்டாராம். அடாடாடாடா, இவர் பெரிய உலகத்தில் ஆக்ஸ்போர்டு தலைவர், பேரை சொல்லி பேச மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவர் மேலையெல்லாம் ஒரு நல்ல மதிப்பு மரியாதை இருக்குது பழ நெடுமாறன் ஐயா. ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, சீமான் அவர் பெரியாருக்கு எதிராக வந்து இந்த மாதிரி பேசுறது வந்து அது வந்து ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னவர் அடுத்து சொல்கிறாரு, இது போன்ற செயல்கள் பெரியாரை மட்டுமல்ல தலைவரையும் சேர்த்து இழிவுபடுத்துறது, பெரியார் தலைவருடைய பேரை சொல்லி பிரபாகரன் அவர்களே இழிவுபடுத்துறதான். என்னென்ன சொல்கிறாரு பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் அடிச்சு விட்றாரு பாருங்க. இவர் பச்சை தமிழர், தமிழருக்காக போராடினவர். இவர் திராவிடம் அப்படிங்கிற போர்வையில் தமிழர்கள் ஏற்றவர். அதாவது ஐயா பழ நெடுமாறன்லாம் வந்து இப்படி மாறுவார்னு எதிர்பார்க்கவே இல்லை. போய் போய் பிஜேபி அண்ணாமலையோட போய் நின்னார் பாருங்க. அப்பயே தெரிஞ்சிருச்சு இவர் எந்த அளவுக்கு ஒரு பிழைப்புவாதியாக இருந்திருக்கார். எல்லாம் தலைவருக்கு வந்து துரோகம் பண்ண பட்டியலில் தலைவருக்கு யார் துரோகம் பண்ணாங்களோ அதே ஆள் தான் சீமானுக்கு பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து நம்ம ஜெயக்குமார் சொல்கிறாரு, சீமான் வந்து இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே எங்களுக்கு ஒரு மண் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரேன்னு கேட்டதுக்கு, இது பெரியார் மண், பெரியார் மண், பெரியார் மண் அழுத்தி சொல்கிறேன், அடி சொல்கிறேன், அப்படி சொல்கிறேன், இப்படி சொல்கிறேன், இது வந்து பெரியார் மண், அப்புறம் வந்து அண்ணா மண், அப்புறம் எம்ஜிஆர் மண், அப்புறம் ஜெயலலிதா மண், அப்புறம் அப்படி மண் தான், அந்த மண் தான் அது. பெரியார்னா சமூக நீதி, ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்தாங்களே அவங்களுக்கு வந்து உரிமை வாங்கி கொடுத்தவரே இந்த பெரியார் தான். அப்படியா உரிமை வாங்கி கொடுத்தாரா? என்ன உரிமை வாங்கி கொடுத்தாரு? என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் அடிச்சு விட்றாங்க பாருங்க. பெரியார் மண்ணு தான், பெரியார் மண்ணு தான், அண்ணா மண்ணு தான், அப்புறம் ஜெயலலிதா மண்ணுன்னு உருட்டிட்டு உட்காந்துருக்காரு. பெரியார் மண்ணும் கிடையாது, இது அண்ணா மண்ணும் கிடையாது, ஜெயலலிதா மண்ணும் கிடையாது, தமிழர்கள் மண்.
எங்கள் தாத்தா வஉசியோட மண், தீரன் சின்னமலை மண், அயோத்திதாச பண்டிதர் மண், ரெட்டமலையார் மண். தமிழர்கள் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு படி மேலே வந்து திராவிடத்தை வந்து எதிர்த்து பேசணுன்னா இந்த பக்கம் இருந்தெல்லாம் வருது. பிராமணியம் வேறு வந்துருச்சு. கேபி முனுசாமி, பழ நெடுமாறன் அவர்களே, அப்புறம் இந்த jayakumar எப்படிப்பட்ட நபர் அப்படின்னு சொல்லி தெரியும். அதை நம்ம நேற்று கூட போய் பள்ளியில் சேர் அண்ணாமலைட்ட டீ பார்ட்டியில் அண்ணாமலை நீங்களே கூட்டணியில் தான் இருக்கீங்க, அடுத்த எலெக்ஷனில் கூட்டணி வைக்க போகிறீங்க. நீங்களாம் பிராமணியை பற்றி பேசுறதுக்கு, சீமானை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கெல்லாம் எந்த அருகதையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.